இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு எத்தனை மசில் பார்ட்டுக்கு நம்ம workout பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு நாலு மசில் அஞ்சு மசில்லாம் ட்ரெயின் பண்ணுறாங்க. அப்படி ட்ரெயின் பண்ண நமக்கு அவசியமே இல்லை. இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு எத்தனை மசிலை நம்ம ட்ரெயின் பண்ணணும், ஸோ ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை மசில் ட்ரெயின் பண்ணணும், வாரத்தில் எத்தனை நாள் நம்ம உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தோன்னா வந்து உங்கள் மசிலை வந்து ரெண்டு மசிலுக்கு ட்ரெயின் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மேக்ஸிமம் மூணு மசிலுக்கு பண்ணலாம். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு மசில் அஞ்சு மசில்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் ரொம்பவே எக்ஸ்டெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக டயர்டாயிருவீங்க. ஸோ மறக்காமல் வந்து உடற்பயிற்சி செய்யும்போது ஒரு நாளைக்கு இன்றைக்கி வந்து மண்டே அப்படின்னா ஸோ மண்டே பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு ட்ரைசப் மசிலுக்கு workout பண்ணுங்கள். அந்த ட்ரைசப்போட சேர்த்து பைசப் மசிலும் workout பண்ணலாம். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா chest muscle, bicep muscle, tricep muscle, அப்புறம் ab muscle, squat muscles, so இதெல்லாம் வந்து தினமும் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வந்து பண்ணக்கூடாது. ஸோ சில பேர் பார்த்தோன்னா வந்து அது வந்து பிகினர்ஸ் வந்து பண்ணலாம். அது பேர் வந்து சர்க்கியூட் ஒர்க் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. சர்க்கியூட்னா இப்போ நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்கிறீங்க, ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பாடி மசில்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக எல்லா மசிலுக்குமே நீங்கள் workout தர மாதிரி இருக்கும். அதாவது செஸ்ட்டுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். லைட் வெயிட் தான் வச்சு workout பண்ண சொல்லுவாங்க, ரொம்ப ஹெவியாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செஸ்ட்டு, அப்புறம் பைசப்ஸ், ட்ரைசப்ஸ், புஷ்அப்ஸ், புல்லப்ஸ், இது மாதிரியான பேசிக் workout வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அது வந்து சர்க்கியூட் ஒர்க் அவுட்டில் வரும். அது மாதிரி சர்க்கியூட் பண்ணும்போது நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அது மற்றபடி நீங்கள் பிகினராக இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு ஒன் மந்த்து ஜிம் போயிட்டுருக்கீங்க, வீட்லேயே workout பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மசில் மூணு மசில் வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணால் போதும். ஸோ ஏன் ப்ரோ நான் நிறைய மசில் ட்ரெயின் பண்ணால் என்ன ப்ரோ ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக டயர்ட் ஆயிடுவீங்க. அதனால் ஒன் ஹவருக்குள்ளே உங்கள் workout வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் பண்ணுற workout உங்கள் மசில்ஸ் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். அதனால் ஒன் ஹவருக்கு மேலே வந்து workout பண்ணுறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ எனக்கு வந்து டைம் இல்லை ப்ரோ, அதனால் ஜிம் போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ஒரு மசிலுக்கு வந்து workout பண்ணி முடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து பைசப் கேர்ள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த பைசப் கேர்ள் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் போயிட்டு ஸோ ஒரு நாளைக்கு ஒரு workout மட்டும் ட்ரெயின் பண்ணால் போதுமா ப்ரோ, ஒரு மசிலுக்கு மட்டும் ட்ரெயின் பண்ணால் போதுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணலாம். உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மசிலுக்கு மட்டும் ட்ரெயின் பண்ணால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் பைசப்புக்கு பண்ணுறீங்க அப்படின்னா barbell curl, hammer curl, barbell reverse grip curl, so இந்த மூணு ஒர்க் அவுட்டுமே பண்ணாலே போதும். ஸோ இதை பண்ணுறதுக்கு ஒரு மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். அதனால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மசில் கூட ட்ரெயின் பண்ணலாம் டைம் இல்லாத பட்சத்தில். மற்றபடி ஒரு நாளைக்கு மூணு மசிலை ட்ரெயின் பண்ணுறது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். மேக்ஸிமம் இல்லை ப்ரோ எனக்கு டைம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது ப்ரோ அப்படின்னா நாலு மசில் ட்ரை பண்ணலாம். நாலாவது மசில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது சின்ன சின்ன மசிலாக ட்ரெயின் பண்ணுங்கள். ஸோ பைசப்ஸ், ஷோல்டர், ட்ரைசப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ சின்ன மசில் எதுவாக இருக்கும், காஃப் மசில்ஸாக இருக்கும். ஸோ அந்த காஃப் மசிலுக்கு workout கொடுக்குறது, ஃபோராம் மசிலுக்கு workout கொடுக்குறது, ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன மசில் பார்ட்டுக்கு வந்து workout கொடுத்துக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செஸ்ட்டு பண்ணுறீங்க, அப்புறம் வந்து ட்ரைசப் பண்ணுறீங்க, ஷோல்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து லெக் ஒர்க் அவுட்டுக்கு சடனாக போகக்கூடாது. ஏன்னா செஸ்ட்டு, ஷோல்டர், ட்ரைசப்புக்கே நீங்கள் அதிகமாக வெயிட்டு போட்டிருப்பீங்க, அதிகமாக உங்கள் மசில்ஸ் வந்து டயர்டாக இருக்கும்.
அதனால மறுபடியும் போய் திடீர்னுட்டு அதிகமாக வந்து நீங்கள் புஷ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பாடி ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிரும். அதனால் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாலும் விழுந்துருவீங்க. அதனால் பார்த்தோன்னா வந்து ஒரு நாளைக்கு மூணு மசிலை மட்டும் ட்ரெயின் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப போதுமான ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கம்மியான ரேட்டில் வாங்கணும் அப்படின்னா, அதாவது சில பேர் பார்த்தோன்னா வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வியூ ப்ராடக்ட்னு இருக்கும், குட்டியூண்டா ஒரு ஐக்கான் இருக்கும் லெஃப்ட் சைடில் இந்த வீடியோக்கு கீழே. அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அதில் இருக்க ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஃப்ளிப்கார்ட் மூலிமா ஆட் now கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். அதனால் மறக்காமல் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க வியூ ப்ராடக்ட்ஸை எல்லாமே ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் பிடிக்கல அப்படின்னா அந்த வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி அந்த லிங்க் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ், தம்பிள்ஸ், ராட்ஸு, மிஷின்ஸ்லாம் வந்து அங்கே வந்து போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். Bye guys.